புதிய தமிழகம் அஇஅதிமுக தேமுதிக எஸ்டிபிஐ உள்ளிட்ட கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளராக தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்ட எனக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகளை தந்த வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் கொள்ள விரும்புகிறேன் திருண்டு மிளகத்தினுடைய வளர்ச்சி தென்காசியினுடைய தொழில் வளம் வேளாண்மை மற்றும் கல்வி வளம் ஆகியவற்றை முன்னிறுத்தி அதேபோல் இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த தேர்தலில் நான் ஏறக்குரிய மூன்று வார காலம் மக்களை நேரடியாக காலை முதல் மாலை வரையிலும் இந்த தொகுதியினுடைய பின்னடைவை மனதிலே வைத்து நாடாளுமன்றத்திலே ஒரு வலுவான குரல் இருந்தால் கடந்த ஐம்பது ஆண்டு கால பின்னடைவை சரி செய்து இந்த பகுதியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கை இவடுதான் இந்த தேர்தலை நாம் சந்தித்தோம் ஆனால் அதற்கான போதிய வாக்குகள் நம்முடைய மக்களிடத்திலிருந்து வரவில்லை எனினும் என்னுடைய பணி என்னுடைய கட்சியினுடைய பணி தேர்தலுக்கு முன்பாக எப்படி இருந்தோ அதிலே இம்மியளவும் குறையாமல் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் தேர்தல்கள் வரும் போகும் ஆனால் மக்களுக்கான பணி என்பதிலே எவ்விதமான சுணக்கம் இருக்காது ஒரு பொறுப்பு என்று ஒன்று இருக்கின்ற பொழுது அந்த பொறுப்பை பயன்படுத்தி நேரடியாக மக்களுக்கு பல காரியங்கள் செய்ய முடியாமல் போய்விட்டதே இன்னும் சொல்ல போனால் கடந்த மூன்றாண்டு காலமாக நம்முடைய தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இயற்கை வளங்கள் குறிப்பாக மலைகள் எல்லாம் உடைக்கப்பட்டு அண்டை மனத்தில் கடத்தப்படுவது தடுக்கப்படான வாய்ப்பு கிடைக்கவில்லை மணல் கொலையை தடுக்க ஒரு அதிகாரபூர்வமான பொறுப்பில்லாமல் போய்விட்டது என்ற ஆரங்கம் வேலை இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வாய்ப்பை உருவாக்கி தருவதற்கு ஒரு வலுவான குரல் நாடாளுமன்றத்தை கொடுக்க வாய்ப்பில்லை என்ற ஆதந்திருக்கிற வேலை மாநாடு என தேர்தலை பொறுத்த நோட்டிலும் முடிவுகள் இப்படி அமைப்பதற்கு முக்கியமான காரணம் ஒன்று பிஜேபியை மையமாக வைத்து பிஜேபிக்கு எதிரான கருத்துக்கள் மையமாக வைத்து ஒரு அணி ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் வலுவாக ஒரு கூட்டணியை அமைத்துக் கொண்டார் பிஜேபி அகில இந்திய அளவிலே ஒரு கூட்டணியை அமைத்துக் கொண்டது எனவே ஒட்டுமொத்த பிஜேபி எதிர் பிஜேபி ஆதரவு என்ற இரண்டு தான் வந்து மையத்திலே அதாவது பிரதமர் வேட்பாளர் அதாவது அகில இந்திய அளவில் ஒரு மாற்றம் வேண்டும் இந்த ஆட்சி தொடரட்டும் என்ற இரண்டு கருத்துக்கள் தான் நிறுத்தப்படும் அதில் மூன்றாவதாக வந்து நாங்கள் அஇஅதிமுக புதிய தமிழகம் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் அகில இந்திய அளவில் ஒரு மாற்றத்தை கொண்டு கொண்டான ஒரு சக்தியாக மக்கள் மத்தியில் அதை முன்பது கொண்டான அரசியல் கருத்து ஒரு வாய்ப்பு இல்லாமல் போய்விடுது எனவே ஏற்கனவே பிஜேபிக்கு எதிராக கட்டியமைக்கப்பட்ட ஒரு கருத்து உருவாக்கம் அதனுடைய கூட்டணிகள் தொடர்ந்து அதனால் அப்படியே இருந்தது அதுபோக காங்கிரசனுடைய தேர்தல் அறிக்கைகள் அது ஆன்டி மோடி ப்ரோ ராஜி ராகுல் சோ அது வந்து ஒரு வலுவாக மையம் கொண்டு விட்டது அது இங்கே அதே சமயத்தில் நாங்க அண்ணா திமுக பெரிய தமிழகம் அகில இந்திய என்ன நிலைப்பாடு என்பது அதை நாங்கள் வெளிப்படுத்துவதற்கு உண்டான அரசியல் இல்லாதனால ஒரு ஆம்பிக்யூட்டி ஒருந்ததுனால மக்கள் மத்தியில் ஒன்று இது அல்லது அது அப்படிங்கிற நிலைக்கேறி போயிட்டாங்க தவிர மற்றபடியாக எங்களுடைய கூட்டணிக்கு ஒட்டுமொத்தமாக எதிராக வாக்களித்தார்கள் என்று சொல்ல முடியாது அப்படி இருந்தாலும் கூட இவ்வளவு இதுலேயும் கூட ரெண்டு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கிக்கிறோம் இது ஒரு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் இதனுடைய வந்து வேறு முடிவுகள் இப்படியே இருக்காது இது நிச்சயமாக வேறு விதமாக இருக்கும் இதே நம்பிக்கையோடு நாங்கள் நிச்சயமாக பணியாற்றுவோம் மாற்றங்கள் நிச்சயமாக வரும் என்னை பொறுத்த மட்டும் நான் வந்து தொடர்ந்து சென்ராசி நாடாளுமன்றத்தில் கொள்கைக்கும் முன்பை போலவே அடிக்கடி நான் விஜயம் செய்வேன் பிரச்சனைகள் மக்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் முன்னால் இன்று கோல்வோம் இன்று மிக முக்கியமாக இன்னொரு பிரச்சனையை நான் வந்து சொல்ல விரும்புவது நம்முடைய மணிமுத்தாருக்கு மேலக்கூடிய மாஞ்சோரை மாஞ்சுரை தொழிலாளர்கள் ஏறக்கூடிய மூன்று நான்கு தலைமுறைகளாக அங்கு பணியாற்றி வந்தார் அது ஆங்கிலேயர்களுக்கு உருவாக்கப்பட்ட தேர்தல் தோட்டம் எட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நாலு ஏக்கர் பரப்பளவில் களக்காடு முன்னந்துறை வனப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடியது அது ஆங்கிலேயர்களுடைய காலத்தில் வந்து அது சிங்கம்பட்டி ஜமீனுக்கு கொடுக்கப்பட்டு அதுக்கு பிறகு சிங்கம்பட்டி ஜமீன் அது பிபிடிசி நிர்வாகத்திற்கு தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டு புத்தகை குறிப்பிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து அது புத்தகை முடிவீரக்கூடிய தகவலானது அங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுகளில் ஏறக்கூடிய ஐந்து லட்சம் ஐந்தாயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்திருந்தார் அப்போ அவர்களுடைய சம்பள உயிர் பிரச்சனை அவர்களுக்கு எதிராக நடைபெற்ற மஞ்சள் உயர்மீரல்ல அவற்றையெல்லாம் எடுத்து தான் வந்து சார்பாக கடுமையான போராடு நடத்தி நாற்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபாய்க்கு குறைவாக இருந்த சம்பளம் இன்னைக்கு நானூற்றி ஐம்பது ரூபா ஐநூறு ரூபாய்க்கு நெருங்கி வரக்கூடிய அளவுக்கு வந்து உயர்ந்து அவருடைய வாழ்க்கையில் ஒரு தரம் மாற்றம் ஏற்பட்டது அங்கு பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் பல பேருக்கு வந்து தம்முடைய சொந்த கிராமம் எது வந்து கூட கிடையாது பிறந்த கிராமத்தில் அவர்களுக்கு எந்த விதமான உடம்புகள் சொல்ல போனால் ஒரு சதுரடி கூட அவர்களுக்கு அங்கே நிலம் கிடையாது எனவே அதுதான் அவருடைய இப்ப பூர்வீகம் என்று சொன்னால் இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைக்கு உங்களுக்கு எந்த சொந்த ஊர் சொந்த ஊர் மாஞ்சு தான்

அதாவது பிபிடி நிர்வாகத்திற்கான தொண்ணூற்றி ஒன்பது வருஷம் குத்தகை தான் முடிஞ்சிருக்கிறதே தவிர எட்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு ஏக்கர் பரவப்பட்ட உருவாக்கப்பட்ட தேயை தோட்டங்களுக்கான அது தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான முடிந்து தவிர அது தமிழ்நாடு அரசுடைய ப்ராபர்ட்டி அதனால பிபிடி நிர்வாகம் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதோ இருபதோ இருபத்தி இருபத்தி ஒன்பதுக்கு முன்பாகவோ அவர்கள் வெளியேற வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை ஆனால் அங்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எந்த காரணத்தை கொண்டும் வேலை இழப்பு ஏற்படக்கூடாது அவருடைய வாழ்வாதாரம் பறிக்கக்கூடாது அவர்களை இப்பொழுது கடந்த பதினைந்து இருபது நாட்களாக இந்த நிர்வாகம் கட்டாயப்படுத்தி மாஞ்சோலைங்கிற ஒரு பகுதி நாலு முக்கங்க ஊற்றுநர் பகுதி இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை கட்டாயப்படுத்தி விருப்பு ஓய்வு கையெழுத்து பெற்று வருகிறார் இது அப்பட்டமானம் மனித உரிமை மேலும் சட்ட விதிமுறை ஆகும் விருப்பு ஓய்வு அப்படிங்கிறது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவரிடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் கொடுத்துட்றேன் முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஒன்றரை லட்சம் கொடுக்குறேன் இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து தொழிலாளர் சட்ட விதிகளின்படியே தவறானவை முழுக்க முழுக்க எப்படி வந்து பிபிடி நிர்வாகம் தொண்ணூத்தஞ்சி தொண்ணூற்றாறில் தொழிலாளர்களுக்கு எதிராக மனித உரிமையில் ஈடுபட்டதோ அதே போல் எப்பொழுதும் ஈடுபடுகிறார்கள் ஒரு அறுநூற்றி பத்து குடும்பங்களில் முன்னூறுக்கு மேற்பட்டவர்கள் கட்டாயம் தினமும் வந்து இரவு பத்து மணிக்கு கூப்பிடுறது வேலைக்காட்டு கூப்பிடுறது பத்து நிர்வாகிகள் நிர்வாகத்த வச்சுட்டு ஒரு நாளாக வர சொல்லிவிட்டு அவங்கெல்லாம் கையெழுத்து போட்டாங்க நீங்களும் கையெழுத்து போடணும் கட்டாயப்படுத்தி அவங்க கட்டியை அதாவது எப்படி வந்து செயின் பறிப்பாங்களோ அதுபோல் அடுத்து முதல கட்டியை வச்சுட்டு செயின் பறிக்கிறது மேல அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கிறார்கள் இப்படி வந்து விருப்பம் இன்னைக்கு கொடுக்கலன்னு இந்த பணம் வராது நான் மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துட்டு போயிருவேன் இப்படி எல்லாம் சாதாரணமான தொழிலாளி எல்லாம் வந்து பெரிய அங்க சப்போர்ட் கிடையாது அப்படி இருக்கிற போது இந்த கிளிபத்தி நிர்வாகம் தவறா நடவடிக்கை ஈடுபடுறாங்க அதனால இது இந்த பிபிடிசி நிர்வாகம் ஈடுபடுவது தொழிலாளத்தை கட்டாயப்படுத்தி அவர்களை விருப்ப ஓய்வு கையெழுத்தை பெறுவது சட்டப்படி குற்றம் எனவே இதை வந்து தமிழ்நாடு அரசு உடனடியாக தொழிலாளர் நல ஆணையரை அங்கு அனுப்பி அதற்கு உடனடியாக அதை செலுத்த வேண்டும் எந்தெந்த தொழிலாளத்தில் விருப்ப ஓய்வு கடிதம் பெற்றிருக்கார்களோ அதை முழுக்க திரும்ப பெற வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய இந்த சூழல்களை அறிந்து கொள்வதற்காக கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக புதிய தமிழக கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகள் ஆறு பேரை அனுப்பி இரண்டு நாள் தங்கி எல்லா விதமான ஆய்வும் செய்திருப்பார்கள் அங்கே வந்து தொழிலாளர்களை வெளியேற்றினால் அவர்கள் கீழே போய் அவர்களுக்கு எந்த விதமான வாழ் அவங்களுக்கு வந்து தேயிலை பறிப்பதை தவிர அவர்களுக்கு எந்த தொழிலும் தெரியவே தெரியாது இப்போ அவர்கள் போய் எங்கே குடியிருப்பார் எங்கே விடுவார்னா தொழிலை செய்வார் ஏற்கனவே கீழே அடிப்படையில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு நூறு நாள் வேலையை தவிர எந்த வேலையும் கிடையாது பெரிய அளவு வேலையும் கிடையாது அப்படி இருக்கிற போது இன்னொரு ஆயிரம் ஆயிரம் குடும்பத்தை அனுப்பிச்சு விட்டால் அவர்களுடைய கவி என்ன ஆகும் ஆனால் தமிழ்நாடு அரசு உடனடியாக மாஞ்சோர தேயில்தோட்டங்களை தமிழ்நாட்டில் டேண்டி அப்படிங்கிறது ஏற்கனவே வால்பாறை பகுதிகள் கூட பகுதிகளை இருக்கக்கூடிய அங்கே வந்து தமிழ்நாடு அரசு தேயில் தோட்டக்கழகங்களை நடத்தி வருகிறது அங்கு எப்படி தே தோட்டங்களை அரசு நடத்துகிறதோ அதே போல இந்த பிபிடி நிர்வாகத்துக்கு குத்தகை முடிந்து முன்பாகவே ரெண்டு வருஷத்துக்கு அட்வான்ஸாகவே இந்த ரிலேவேஸில் போகிற மாதிரி ஓடிட்டுருக்கிற போதே முன்னாடி பேட்டர்ன் வாங்கிக்கிற மாதிரி முன்கூடிய ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த நிர்வாகத்தை வந்து தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகம் எடுத்துக்கொண்டு இந்த தொழிலாளி வாழ்வுரிமையை வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை இருக்கிறேன் இப்போ கட்டாயப்படுத்தி இவர்கள் பெய்யக்கிட்டு இருக்கிறாங்களா இது சட்டவிரோதம் இது வாங்கக்கூடாது திரும்ப பெற வேண்டும் என்பதையெல்லாம் வலியுறுத்தி நாளை வந்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக ஒரு வழக்கறிஞர் குழுவை வந்து நான் வந்து அந்த மேலே அனுப்புகிறேன் விரைவில் வந்து நான் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் சந்தித்து மாஞ்சோரையை வந்து தமிழ்நாடு தேர்தல் கழகத்தின் சார்பாக எடுத்து நடத்த வேண்டும் என்பதையும் வலியுறுத்த